எந்த பெண்கள் பார்த்தாலும் ஒரு கவர்ச்சி கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு முகம். ஆண்களே அஜித் வசீகரிச்சுப்பார். ஆண் ரசிகர்களை விட பெண் ரசிகர்கள் தான் அதிகம். அஜித் நடிகை ஹீராவுக்கு காதல் கடிதம் எழுதினார். ஷூட்டிங் கேப்லலாம் லவ் லெட்டர் தான் எழுதிட்டு இருப்பார். திறமையினால முன்னுக்கு வந்தவர். பார்க்கறதுக்கு தான் இந்த புனியும் பால் குடிக்குமா என்று இருப்பார். இது தவிர அஜித்குமார் மிகவும் துணிச்சல்கார். அஜித்தும் விஜயும் போட்டி நடிகர்கள் தான். அஜித்தும் ஏற்கனவே 2 பேரை காதலித்தவர் தான். அவரிடம் பணியாற்றிய 8 ஊழியர்களுக்கு 8 வீடு கட்டி கொடுத்துருக்கார் அஜித். எல்லோருக்கும் உதவக்கூடியவர். நடிகர் சங்கத்துக்கு அதிகமான நன்கொடை கொடுத்தவர் அவர் தான். நெருங்கிய நண்பர் தளபதி விஜய் ஃபோனில் விசாரிச்சாரு அப்படிங்கிற தகவல் மட்டும் வெளியே வந்துச்சு. எல்லா படத்துக்கும் பத்திரிகையாளர்களுக்கு விருந்து வைப்பார். 20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அஜித் இப்போ இல்லை. நான் டூப் போடாமல் நடிச்சனால தான் எனக்கு ஃப்ராக்சர் ஆகிருக்கு, இந்த பாருங்கன்னு சொல்லி கை நிறைய மாத்திரைகளை காமிச்சார். நாங்கள் 2 பேருமே சண்டை போட்டுக்கல, நீங்கள் ஏன்டா சண்டை போட்டுக்கிறீங்கன்னு ஓப்பனாக சொன்னவர் அஜித்.
GLV media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம bayilvan ranganathan சார் தான். வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
அஜித் குமார் அவர்கள் வந்து சமீபத்துல மருத்துவமனையில இருந்ததா சொல்றாங்க. ஆனா யாருமே அவரை போய் பார்க்கவே இல்லைல்ல சார். என்னதான் நடந்ததுங்க? அவருக்கு என்னதான் பண்ண?
அதாவது முதல்ல அஜித் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தியவே வெளியே சொல்ல வேண்டாம்னு தான் நினைச்சாரு அஜித். ஏன்னா அவர் எப்பவுமே இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயங்களை வெளிச்சம் போட்டு காட்டுறவர் இல்லை. உதாரணமாக அவங்க தந்தை இறந்தாரு, அப்போ கூட யாரும் வர வேண்டாம், இது என்னுடைய பர்சனல் விஷயம் சொல்லிட்டு பெரும்பாலான 100க்கு 90 பேர் சினிமாக்காரங்களே போகலை. அதனால அவர் வந்து தான் ஆஸ்பத்திரியில் இருக்கணும், எல்லாரும் வந்து பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய ஆள் இல்லை. அதனால யாருமே போகலை. ஆனாலும் அவருடைய நெருங்கிய நண்பர் தளபதி விஜய், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் ஃபோனில் விசாரிச்சாரு அப்படிங்கிற தகவல் மட்டும் வெளியே வந்துச்சு.
அஜித் குமாரோடைய இந்த சர்ஜரி அவருடைய விடாமுயற்சி படத்துக்கு ஏதாவது பாதிப்பு உண்டாக்குமா சார்?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது இன்னும் சொல்லப்போனால் பாதிப்புங்கிறது 20 வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்கணும். 20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அஜித் இப்போ இல்லை. அப்போல்லாம் அஜித் வந்து எல்லா விஷயங்களையும் பத்திரிகையாளங்களோட பகிர்ந்துக்கிடுவார். எல்லா படத்துக்கும் பத்திரிகையாளர்களுக்கு விருந்து வைப்பார். எல்லா பத்திரிகையாளரும் இண்டிவிஜுவலாக 20 வருஷத்துக்கு முன்னால் உள்ள பத்திரிகையாளர்கள் எல்லாரையும் தனிப்பட்ட முறை அஜித்துக்கு தெரியும். அஜித்து ஷாலினி வந்து எல்லா பத்திரிகை நிருபர்களும் சேர்ந்து ஃபோட்டோலாம் எடுத்து அதை அவங்க சிஸ்டத்தில் வச்சுருக்காங்க. அந்த சமயத்தில் ஒரு முறை பத்திரிகையாரங்க, அப்போ ஒரு 15-20 தான் இருக்கும் பத்திரிகையாரங்க. அப்போ அஜித்துடைய அலுவலகத்துக்கு போனேன். அஜித்து இருக்கும்போது எனக்கு அதிகமான ஆப்ரேஷன் நடந்திருக்கு. அப்போவே எனக்கு 8 ஆப்ரேஷன் நடந்துச்சு. என்ன காரணம்னா, ஃபைட்டில் வந்து ரிஸ்க் எடுக்காமல் நான் டூப் போடாமல் நடிச்சதுனால தான் எனக்கு ஃப்ராக்சர் ஆகிருக்கு. இந்த பாருங்கன்னு சொல்லி கை நிறைய மாத்திரைகளை காமிச்சார். இது நான் ஒரு வேளை சாப்பிட்ற மாத்திரை, 3 வேளை சாப்பிட்ற மாத்திரைன்னா கிட்டத்தட்ட உணவு அளவுக்கே வந்துடும். அவ்வளோ மாத்திரைகள் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னா அப்போவே அவர் தன்னை ஒரு இவ்வளோ நோய்கள் இருக்குங்கிற மாதிரி அவர் காமிச்சிக்கிட்டாரு. அப்போவும் வந்து அதை தாண்டி அவருடைய நடனத்தை, ஃபைட்டை ரசிக்க தான் செய்கிறாங்க. அந்த நடனம்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் ஸ்டெப் மாதிரி தான் இருக்கும். அதாவது விஜய் மாதிரி வேற மாதிரியான ஸ்டெப்லாம் வந்து அஜித் போட மாட்டார். காரணம் என்னென்னா அவருடைய பேக் போனில் வலி இருக்கிறது தான் காரணம். ஆனாலும் அதையும் தாண்டிக்கிட்டு அவர் இந்த பைக் ரேஸுக்கெல்லாம் போகிறது இன்னும் கொஞ்சம் அதிகமான ரிஸ்க் தான் எடுக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் அஜித் நான் நிறைய படங்களை நடிக்க மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுறாரு, இப்போ ஆகிட்டா அது கூட இல்லை. அதே மாதிரி அஜித் வந்து இப்போதான் அடுத்த படத்தை கமிட் பண்ணியிருக்காரு. அந்த ஆப்ரேஷன் வந்து சின்ன ஆப்ரேஷன், அதாவது ஒரு நரம்போட வீக்கம், அந்த அந்த வீக்கத்தை கட்டுப்படுத்தியிருக்காங்க. அதுக்கும் படப்பிடிப்புக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் இப்போ வெளிநாடு போக வேண்டாம், இங்கேயே சென்னையிலே எடுத்துக்கலாங்கிற ஒரு ஐடியா இருக்குது. ஆனாலும் விடாமுயற்சி எப்படி ஏப்ரல் மாதம் இறுதிக்குள்ளே படப்பிடிப்பு முழுமையாக முடிஞ்சிடும் அப்படின்னு தான் மகிழ் திருமேனி இயக்குன்னு சொல்லியிருக்காரு.
சார், அஜித் அவர்கள் சினித்துறைக்கு வந்து எப்படி அறிமுகமானாரு? அவரோட ஆரம்ப கட்டம்லாம் எப்படி சார் இருந்தது?
அவர் வந்து ஆரம்பத்தில் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் தான் வேலை பார்த்தாரு. அவங்க அண்ணன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸரு. அவங்க அப்பா வந்து பாலக்காட்டு கேரளாக்காரர் மணி ஐயர். அவங்க அம்மா வந்து குஜராத்தி. அஜித்தோட அப்பாவும் அம்மாவும் காதலிச்சு தான் திருமணம் செய்துக்கிட்டவங்க. அஜித் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கும்போது தெலுங்குல ஒரு படம் நடிச்சிருக்காரு. அந்த படம் பார்த்த உடனே தான் அமராவதி படத்தினுடைய இயக்குனருக்கு அவரை கதாநாயகனாக போடலாம் அப்படின்னு சொல்லி அவரை கதாநாயகனாக போட்டாங்க. அஜித் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, பிரபு, விஜய், அருண் விஜய்குமார் இவங்களுக்கெல்லாம் ஒரு முகவரி இருந்துச்சு. அதாவது அப்பா வந்து டைரக்டராக இருந்திருப்பார், இல்லைன்னா அப்பா வந்து நடிகராக இருந்திருப்பார். அப்போது அவங்க அந்த விசிட்டிங் கார்டை வச்சு சினிமாக்குள்ளே ஈஸியாக என்ட்ரி கொடுத்துட்டாங்க. மழை மழைன்னு வளர்ந்துட்டாங்க. திறமை இருந்ததுனால. திறமை இல்லாதனால நிறைய பேர் வீணாக போயிட்டாங்க. அந்த அடிப்படையில் அஜித்து திறமையினால் முன்னுக்கு வந்தவர். எனக்கு தெரிஞ்ச அவர் வந்து ஆசைங்கிற படத்தில் நடித்தார். வசந்த் கதை திரைக்கதை வசனம் எழுதினார். அந்த படத்தில் அவர் பயன்படுத்தின காஸ்டியூம் எல்லாமே அவர் சொந்த செலவில் வாங்கினது. அதாவது முதல் படத்தில் எந்த அளவுக்கு தியாகம் செஞ்சு நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அந்த படத்தினுடைய இயக்குனர் அஜித் வந்து வாடா போடா அப்படின்லாம் பேசுவார். அதெல்லாம் தாங்கிக்கிட்டு ஆசை படத்தில் ஒரு நல்ல நடிப்பு வெளிப்படுத்தினார். அப்புறம் அப்படியே மேலே வந்துட்டார். அதாவது வெற்றி படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு அவருக்கு ஒரு சரிவு ஏற்பட்டது. சரிவு ஏற்படும் போது அஜித்தும் விஜயும் சேர்ந்து ஒரு படம் பண்ணாங்க. அந்த படம் ஃப்ளாப் ஆயிட்டு. அதுக்கப்புறம் அஜித் வந்து வில்லன், வரலாறு ஆகிய படங்கள் அவரை எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. அதாவது நீங்கள் சிவாஜி கணேசன், கமலஹாசனுக்கு அப்புறம் ஒரு திருநங்கையா ஒரு கதாநாயகன் அட்டகாசமான நடிப்பு வெளிப்படுத்தினது வரலாறு தான். அது அஜித் தான். அதேமாதிரி அருமையாக அதில் வந்து பரதநாட்டியம் ஆடிருப்பார். அந்த மாதிரி செக்கச்சிவந்த நிறம், நல்ல உயரம், பார்ப்பவருக்கு எந்த பெண்கள் பார்த்தாலும் ஒரு கவர்ச்சி கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு முகம். ஆண்களே அஜித் வசீகரிச்சிடுவார். அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தோட நல்லா முன்னுக்கு வந்துட்டு இருந்தார். அவர் வந்து எப்போ அவருடைய காதல் விஷயங்களையும் சொல்லணும்ல, அவர் தன்னுடைய முதல் பட ஹீரோயினையும் காதலிச்சார். நேராக போய் அந்த நடிகையோட வீட்டுக்கே போய் பொண்ணு கேட்டார். அப்போ அந்த அம்மா சொல்லிச்சு, இப்போ தம்பா 4 படம் நடிச்சுக்கிட்டு இருக்கு, விட்டுருப்பா, கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் அஜித் நடிகை ஹீராவுக்கு காதல் கடிதம் எழுதினார். நீ எப்பயா பார்த்தேன்னு நீ கேட்கலாம். தொடருங்கிற படத்தில் அஜித் தான் கதாநாயகன். அவர் ஷூட்டிங் கேப்லலாம் லவ் லெட்டர் தான் எழுதிக்கிட்டு இருப்பார், ஆங்கிலத்தில் எழுதுவார். அப்போ அப்படியே கசக்கி கசக்கி போட்டதில் நான் ஒரு ஷீட்டை எடுத்து ஒரு பேப்பர் எடுத்து கொண்டு கொடுத்து அந்த படத்தினுடைய இயக்குனர் ரமேஷ் கண்ணாட்ட காமிச்சேன். அண்ணே வெளியே சொல்லிடுறீங்கண்ணே, வேண்டாம்ண்ணே, படம் ஓடணும்னே அப்படின்ட்டார். அப்படியே அஜித்தும் ஏற்கனவே 2 பேரையும் காதலித்தவர் தான். அதுக்கப்புறம் ஷாலினி கல்யாணம் காதலிச்சார். ஆனால் ஷாலினியோட அப்பா வந்து ஆரம்பத்தில் டெய்லர் பணி பார்த்தவர், முடியாது அப்படின்ட்டார். நான் நடிகருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் தொடர்ந்து படையெடுத்து, இல்லை நான் உங்கள் பொண்ணை வச்சு காப்பாற்றுவேன், மற்றபடி ட்ராக்லாம் மாற மாட்டேன்னு சொல்லி உறுதி கொடுத்த பிறகு தான் ஷாலினியை திருமணம் செஞ்சுக்கிட்டார். அது மட்டும் இல்லை, 3 முறை தாலி கட்டினார் ஷாலினி கழுத்தில். ஒன்று தமிழ் முறைப்படி, இன்னொன்று கிறிஸ்டின் முறைப்படி, இன்னொன்று குஜராத்தி முறைப்படி. ஏன்னா 3 ஜாதியும் அவங்க குடும்பத்தில் சம்மந்தப்பட்டதுனால 3 விதமாக தாலியை கட்டினார் ஷாலினிக்கு. அதுமாதிரி ஷாலினியுடன் திருமணம் செய்த பிறகு அஜித் எந்த வித கிசுகிசுலையும் மாட்டவே இல்லை. அதான் அவருக்கு உண்டான ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அது மட்டும் இல்லை, முக்கியமான விஷயம் இதில் என்ன சொல்லணும்னா, அஜித் வந்து எல்லோருக்கும் உதவக்கூடியவர். நடிகர் சங்கத்துக்கு அதிகமான நன்கொடை கொடுத்தவர் அவர் தான். அதே மாதிரி இந்த துணை நடிகர் இருக்காங்க இல்லையா, அவங்க சாகும்போது அவங்களுக்கு பைசாவே இருக்காது, வீட்டில் வறுமை தாண்டவமாடும். அதனால் அந்த மாதிரி துணை நடிகர்கள் இறந்த பொழுது அவருடைய ஈமைச்சடங்குக்கு எல்லோருக்கும் பணம் கொடுத்தவர் அஜித். அதை மறக்கவே முடியாது. அதேமாதிரி அஜித்துடைய வரலாற்றில் மைல்கல் என்னன்னா, முதலமைச்சர் கலைஞருக்கு பாராட்டு நடக்குது. அந்த பாராட்டு விழா அஜித் கலந்துக்கிறாரு. முன்வரிசையில் இருந்த அஜித்குமார் திடீர்னு எழுந்து, முதலமைச்சர் அவர்களே, இந்த விழாவுக்கு வந்து என்ன வரணும்னு கட்டாயப்படுத்தினாங்க, இதெல்லாம் தேவையா? நாங்கள்லாம் வந்தால் தான் நீங்கள் வந்து உங்களுக்கு பாராட்டு நிறைவாகுமா? நாங்கள்லாம் வரலாம், நீங்கள் உங்கள் பாராட்டுக்குரியவர் இல்லையா அப்படின்னு நான் போயிட்டு கேட்டுக்கிட்டார். இதனால பக்கத்தில் உட்கார்ந்த ரஜினிகாந்த் எழுந்து கை தட்டினார். அந்த மாதிரி ஒரு துணிச்சலான ஆள். பார்க்கறதுக்கு தான் இந்த புனையும் பால் குடிக்குமா என்று இருப்பார் இது தவிர அஜித்குமார் மிகவும் துணிச்சல்கார். அதே மாதிரி ஒரு லெவலுக்கு மேலே 100 கோடிக்கு சம்பளம் வாங்குறாரு. திடீர்னு அவருடைய நற்பணி மன்ற ரசிகர் நற்பணி மன்றத்தை கலைக்கிறார். அந்த துணிச்சல் யாருக்கும் வராது. ஏன்னா ரசிகர்களுக்கு உயிரே அவங்களுடைய நடிகர்களுக்கு உயிரே அவருடைய ரசிகர்கள் தான். அதனால் அவர் ஏன் அந்த துணிச்சலான நடவடிக்கை எடுத்தாருன்னா, ரசிகர்கள் வந்து சினிமாவில இருந்து அரசியல் போகணும்னு நினச்சாங்க. அதாவது கவுன்சிலர் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், அவனுக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அதை அஜித்தை பயன்படுத்தணும்னு நினச்சாங்க. ஆனால் அந்த ஆசைக்கு அஜித் கத்திரி போட்டுட்டார். அது மாதிரி அவர் வந்து எல்லாரும் சொன்னாங்க, அவர் ரசிகர் பணிமுறத்தை கலைச்சதுனால அவருக்கு வேல்யூ குறைஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் சம்பளத்தை அதிகம் ஏற்றினார். அதுக்கப்புறம் தான் அவருடைய படங்கள்லாம் வெளி விழா படங்கள் ஓடிச்சு அதிகமாக போச்சு. அதாவது ரசிகர்களில் சிலருக்கு வந்து ஆண் ரசிகர்கள் அதிகமாக இருக்கும், சிலருக்கு பெண் ரசிகர்கள் அதிகமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு கால்குலேஷன் பண்ணதில் அஜித்குமாருக்கு ஆண் ரசிகர்களை விட பெண் ரசிகர்கள் தான் அதிகம். அதனால தான் அவருடைய படங்கள் பூரா வசூலில் சக்கப்போடு போடுது. அம்மா அப்பா கிட்ட எல்லோருமே பாசம் காட்டுவாங்க. ஆனால் அஜித்குமார் அவருடைய அம்மா மேலே உயிரே வச்சிருக்கிறவர். முதல்ல தனக்கு வீடு வாங்காமல் அப்பா அம்மாவுக்கு தான் ஒரு ஃப்ளாட் வாங்கினார். அதுக்கப்புறம் தான் வால்மீகி நகரில் தனியாக ஒரு அரை கிரவுண்ட் எடுத்து இப்போ பங்களா கட்டிக்கிட்டு இருக்காரு. அது இல்லாமல் ஈசிஆர்லையும் ஒரு பெரிய பங்களா கட்டியிருக்காரு. முக்கியமான விஷயம், அவரிடம் பணியாற்றிய 8 ஊழியர்களுக்கு 8 வீடு கட்டி கொடுத்துருக்காரு அஜித். இந்த மாதிரி வேறு எந்த நடிகரும் தன்னிடம் பணியாற்றியவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்ததில்லை. ஆனால் அதே சமயத்தில் புரட்சியாளர் எம்ஜிஆர் தன்னுடைய சத்யா ஸ்டுடியோவை தன்னுடைய இறப்புக்கு பின்னால் அவரிடம் பணியாற்றிய 21 ஊழியர்களுக்கு உயிர் எழுதி கொடுத்தார். எம்ஜிஆர் பணியில் அஜித். சமீபத்தில் அஜித் உடல்நலம் இல்லாமல் மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு திரும்பிய பொழுது விஜய் அவரிடம் ஃபோனில் விசாரித்தார். அஜித்தும் விஜயும் போட்டி நடிகர்கள் தான், ஆனால் இருவரும் மிகவும் நெருங்கிய நண்பர்கள். அஜித்து பிரியாணி செஞ்சு கொடுத்து விஜயும் அவருடைய மனைவி சாப்பிட்டிருக்கிறார்கள். விஜய் வீட்டுக்கும் அஜித் தன்னுடைய குடும்பத்தோடு போயிருக்கிறார். மிகவும் எம்ஜிஆரும் புரட்சியாளர் எம்ஜிஆரும் நடிகரும் சிவாஜி கணேசன் எப்படி நண்பர்களோ அதே போல அஜித்தும் விஜயும் நண்பர்கள். நாங்கள் ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கல, நீங்கள் ஏன்டா சண்டை போட்டுக்கிறீங்கன்னு ஓப்பனாக சொன்னவர் அஜித்.